வணக்கம் நண்பா, நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்க
Take a walk with me. Take a walk with me. Take a walk with me.
பார்த்தீங்கன்னா யூரோப்பில் குப்பை போடக்கூடிய இடம் இது. பார்க். இங்கே எல்லா இடத்துலையும் இது இருக்குது. வீட்டில் வந்து தேவையில்லாத புத்தகங்கள் இருந்தால் இதில் கொண்டு வந்து நீங்கள் வைக்கலாம். அதை விரும்பினவங்க இதை எடுத்து பாய்ப்பாங்க. இது அமர்த்தினா தண்ணி வரும். இரவுல இது வந்து லைட் எரியும். இது பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குல்ல, தண்ணி வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் அவ்வளோவுக்கு வேலை செய்யும். எல்லா இடத்துலையுமே ட்ரைனேஜ் சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதனால் இங்கே வணக்கம் நண்பா, நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்க பார்த்தீங்கன்னா யூரோப்பில் குப்பை போடக்கூடிய இடம் இது. பார்க். இங்கே எல்லா இடத்துலையும் இது இருக்கும். இதில் பச்சை கலரில் இருக்கிறது கண்ணாடி போத்தல்கள் போடக்கூடிய இடம், மஞ்சள் பேப்பர்கள் அது சம்மந்தமாக போடக்கூடிய இடம். அடுத்தது கருப்பில் வந்து இந்த பீங்கானுகள், கோப்பைகள் உடைஞ்சது அதுகளெல்லாம் போடலாம். அதில் ஃபோட்டோவே போட்டிருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், குப்பை போடுற இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு சொல்லி. இப்போ இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கு. அதாவது பார்க் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்க் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து நான் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி. இது என்ன பாருங்கள், இதான் வந்து பச்சை வந்து கண்ணாடிகள் போடணும். இது வந்து பேப்பர்கள் இதுகள் சம்மந்தப்பட்டதுகள். அதில் ஃபோட்டோவே ஒட்டியிருக்காங்க. மற்ற இதில் உங்களோட குப்பைகள், உடையக்கூடிய சாமான்கள், பிளேடுகள் சம்மந்தமாக இது ரெண்டுலேயும் போடலாம். எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இதில் இன்னொன்று இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வந்து ஒரு ஒரு குட்டி லைப்ரரி மாதிரி இருக்கும், சரியா? இதில் உங்களுக்கு வீட்டில் வந்து தேவையில்லாத புத்தகங்கள் இருந்தால் இதில் கொண்டு வந்து நீங்கள் வைக்கலாம். அதை விரும்பினவங்க இதை எடுத்து பாய்ப்பாங்க. இது இலவசம் தான். இப்போ எனக்கு தேவையாண்டா நான் இதை எடுத்துக்கொண்டு போகலாம். எனக்கு பூட்டொன்றும் இல்லை, திறந்தால் வரும். திறந்தால் உள்ளுக்குள்ளே எனக்கு இந்த புத்தகம் தேவைன்னு சொன்னால் நான் இதை எடுத்துக்கொண்டு போகலாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு தேவையில்லாத சார்ஜர்கள் உங்களோட வீட்டை நீங்கள் பாவிக்காத கொண்டு இதில் வைக்கலாம். விரும்பினவங்க இதை எடுத்துக்கொண்டு போவாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி எல்லா இடத்துலையும் இப்படி தண்ணி இருக்குது. நம்ம தண்ணி குடிக்கலாம். இது அமர்த்தினா தண்ணி வரும். இரவுல இது வந்து லைட் எரியும். இப்போ இங்கே எல்லா இடமுமே இந்த தண்ணி கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இங்கே வந்து இந்த பார்க் வந்து வேலை நடக்குது. இதில் வந்து மரங்கள் இது மாதிரி நிறைய வைப்பாங்க. செடிகள், மரங்கள், பூக்கள் அது வைக்கிறதுக்காக இப்போ வேலை நடக்குது. சிட்டியும் இதில் இருக்கக்கூடிய சுத்தங்களையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்று மறக்காம கமெண்ட் எழுதிட்டு போங்க. இது மாதிரி எங்களோட நாடுகளும் ஊழல் இல்லாமல் நாடுகள் இருந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும் சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குல்ல, தண்ணி வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் அவ்வளோவுக்கு வேலை செய்யும். எல்லா இடத்துலையுமே ட்ரைனேஜ் சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதனால் இங்கே தண்ணி வந்தால், மழை பெஞ்சால் அந்த தண்ணி வந்து ஈஸியாக வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும்.